தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. அதன் தலைவர் நடிகர் விஜய் திராவிட அரசியல் வெற்றியை சவாலாக கொண்டு மாற்றத்தை கொண்டு வர வலியுறுத்தியிருக்கிறார். இந்த அரசியல் வளர்ச்சியின் பின்புலத்தில் முன்னாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் பங்கு முக்கியத்துவம் பெறக்கூடும் என்று கருதப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா பின்புலமும் மாற்றமும். ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்களில் ஒருவராக தீவிரமாக செயல்பட்டார். ஆனால் அவர் திருமாவளவனின் தீர்மானங்களுக்கு மாறாக சில கருத்துக்களை வெளியிட்டார். திமுக கூட்டணி. ஆதவ் அர்ஜுனா திமுக ஆட்சியை மன்னர் ஆட்சி என விமர்சித்தார். இது திருமாவளவனின் அணிக்குள் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. தீவிர நடவடிக்கை. இதனால் அவர் கட்சியில் இருந்து ஆறு மாதங்களுக்கு நீக்கப்பட்டார். தவெகவுடன் இணைவு. இதே நேரத்தில் அவரது ஆளுமையை பயன்படுத்த விஜயின் தவெகவில் அழைப்பு விடுக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர் இளைஞர்களிடையே ஆதரவை பெற்றுள்ளார். கட்சியை வலுப்படுத்தும் நபராக விஜய் அவரை பார்க்கிறார். புஸ்ஸி ஆனந்த் அரசியல் ஆர்கிடெக்ட். தவெகவின் தற்போதைய மிக முக்கிய நபர் புஸ்ஸி ஆனந்த் விஜயின் வலது கரமாக செயல்படுகிறார். பொறுப்புகள். கடந்த சில மாதங்களில் புஸ்ஸி ஆனந்த் கட்சியின் அமைப்பு, கூட்டணிகள் மற்றும் தேர்தல் களப்பணிகளில் முக்கிய பங்களிப்பை செய்துள்ளார். சமரசம். புஸ்ஸி ஆனந்த் மற்ற கட்சிகளுடன் தொடர்புகளை பராமரித்து வருகின்றார். ஆதவ் அர்ஜுனா வந்தால் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அவருக்கிடையே பொறுப்புகள் எப்படி பகிரப்பட்டு செயல்படும் என்பது கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமாவளவனின் தீர்மானம். திருமாவளவனின் முடிவுகளால் திமுக கூட்டணியிலேயே தொடரும் விடுதலை சிறுத்தைகள் திமுகவுடன் இருக்க முடிவெடுத்துள்ளது. ஆதவ் அர்ஜுனாவை நீக்கம். திருமாவளவனின் கட்டுப்பாட்டை சவாலாக கொண்ட ஆதவ் அர்ஜுனா வறுமைக்கு தள்ளப்பட்டார். இதனால் அவருக்கு புதிய அங்கீகாரம் தேவைப்பட்டது மற்றும் அதற்கு தவெகவின் அழைப்பு ஒரு பொற்காலமாக மாறும் வாய்ப்பு உள்ளது. விஜயின் அரசியல் நோக்கம். விஜய் தனது அரசியல் பயணத்தை மிகவும் திட்டமிடப்பட்ட முறையில் தொடங்கியுள்ளார். பிரம்மாண்ட மாநாடு. விஜய் தலைமையிலான தவெக தனது கோட்பாடுகளை தமிழக மக்களிடத்தில் பரவலாக கொண்டு சென்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முக்கிய இலக்காக இருக்கிறது. திராவிட அரசியலுக்கு சவால். திமுக மற்றும் அதிமுகவை தாண்டி புதிய தலைவராக தன்னை நிலைநிறுத்த முயற்சிக்கிறார். யார் யாருடன் கூட்டணி? விஜயின் தவெக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்பது முக்கிய கேள்வியாக உள்ளது. சீமான் முதலில் நாம் தமிழர் கட்சியுடன் சேர வாய்ப்பிருப்பதாக தெரிந்தது. ஆனால் விஜயின் கருத்துக்கள் சீமானின் கோட்பாடுகளுடன் முரண்படுவதால் இந்த வாய்ப்பு குறைந்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் திராவிட கூட்டணியிலிருந்து விலகச் செய்ய முயன்ற ஆதவ் அர்ஜுனா மூலம் தவெகவுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் உறவு கட்டுப்படும் வாய்ப்பும் தெரியவில்லை. ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிர்காலம். விஜய் ஆதவ் அர்ஜுனாவுக்கு புதிய பொறுப்புகளை வழங்குவார் என கூறப்படுகிறது. பொருளாளர் பதவி கட்சியின் நிதி மற்றும் நிர்வாகத்தில் முக்கிய பங்கு அளிக்க திட்டமிடப்படலாம். இளைஞர்களின் ஆதரவு. அவரது துடிப்பான ஆளுமை தவெகவின் இளைஞர் அணியை வலுப்படுத்தும். புஸ்ஸி ஆனந்துடன் கூட்டாக புதிய நிர்வாக அணியை கட்டமைப்பதில் முக்கிய பங்களிப்பு செய்யலாம். அரசியல் விமர்சனங்கள்.
புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா இடையே உறவுகள் எப்படி அமைவாகிறது என்பதை பொறுத்து கட்சியின் ஒருங்கிணைப்பு சீராக இருக்கும். ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்தின் ஒத்துழைப்பு தவெகவின் கொள்கை மற்றும் தேர்தல் வெற்றிக்கான முக்கிய வழியை அமைக்கும். விஜயின் தவெக இந்திய அரசியல் பரப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆதவ் அர்ஜுனா போன்ற ஆளுமைகளை இணைத்துக் கொள்வது அவரின் கட்சியின் அரசியல் எதிர்காலத்தை திசை திருப்பும். புஸ்ஸி ஆனந்தின் வழிகாட்டுதலும் விஜயின் பிரபலமும் தவெகவின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கும். இந்த மாற்றங்கள் தமிழக அரசியலில் புதிய அலைகளை உருவாக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை இந்த கூட்டணிகள் மற்றும் மாற்றங்களை வினைவடிக்க வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.